அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திரு திருமதி நடாமோகன் வாணிமோகன் அவர்களுக்கும் கவிதைகள் படித்து விரிவாக்கம் செய்பவர்களுக்கும் கவிதைகள் படைத்தவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப். கவி இலக்கம் அஞ்சூற்றி இருபத்தி ஐந்து. தலைப்பு காயத்தின் வடுக்கள். காயத்தின் வடுக்கள். வலிகளை வலிந்து தேடி தாங்க முடியா வேதனைகளை விதியே என நொந்து வெந்து போன உள்ளங்கள். வலிகளை வலிந்து தேடி தாங்க முடியா வேதனைகளை விதியே என நொந்து வெந்து போன உள்ளங்கள். முள் குத்தினால் வலிக்கின்றது, சொல் குத்தினாலும் வலிக்கின்றது. முள்வலி ஆறிவிடும், சொல்வலியோ ஆறாதது. முள் குத்தினால் வலிக்கின்றது, சொல் குத்தினாலும் வலிக்கின்றது. முள்வலி ஆறிவிடும், சொல்வலியோ ஆறாதது. நெஞ்சம் வலிக்கின்றது, வலி தெரியாது விழிநீர் வடிகின்றது. நெஞ்சம் வலிக்கின்றது, வலி தெரியாது விழிநீர் வடிகின்றது. கண்ணீர் அருவியாகி பெருகி ஓடுகின்றது. கண்ணீர் அருவியாகி பெருகி ஓடுகின்றது. வலிதந்த வடுக்களோடு நாளாந்தம் வாழ்கின்றோம். வலிதந்த வடுக்களோடு நாளாந்தம் வாழ்கின்றோம். வலிதந்த மனிதரை வழியின்றி மறந்தாலும், வலிதந்த மனிதரை வழியின்றி மறந்தாலும் தந்த வலி என்றும் மறையாத வடுவாக மனதோடு பேசும். தந்த வலி என்றும் மறையாத வடுவாக மனதோடு பேசும், மனதோடு பேசும். நன்றி, வணக்கம்.